அணுக்கரு இயற்பியல் tenth Scienceல சிக்ஸ்த்து லெசனு. கதிரியக்கம் அப்படின்னா என்னென்னா, சில தனிமங்களோட அணுக்கள் வந்து சிதைவடைந்து ஆல்ஃபா, பீட்டா, காமா கதிர்களை வெளியிடும். இந்த நிகழ்வை தான் வந்து கதிரியக்கம்னு சொல்கிறோம். இந்த நிகழ்வுக்கு உட்படுற தனிமங்கள்லாம் வந்து கதிரியக்க தனிமங்கள்னு சொல்கிறோம். இயற்கையாகவே இந்த தனிமங்கள் வந்து கதிரியக்கத்தை செய்யும். அது வந்து எப்படின்னா, அணு எண் எண்பத்தி ரெண்டை விட அதிகமாக இருக்கிற எல்லா நிறைய தனிமங்கள் வந்து கதிரியக்கத்தை செய்யும். இரண்டே இரண்டு தனிமங்கள் மட்டும் அது எண்பத்தி ரெண்டுக்கு கம்மியாக இருக்கும். எதுனா டெக்டானியம் வந்து நாற்பத்தி மூணு, புரோமியம் வந்து அறுபத்தி ஒன்று. இது ரெண்டுமே கதிரியக்க தனிமம் தான். இது இல்லாமல் இருபத்தி ஒம்பது கதிரியக்க தனிமங்கள் இருக்குது. எல்லாமே வந்து இடைநிலை தனிமங்களாக இருக்குது. செயற்கை கதிரியக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஐரின் கியூரியும் ஜோலியட்டும் கண்டுபிடிச்சாங்க. இயற்கை கதிரியக்கம் தன்னிச்சையானது. ஆல்ஃபா பீட்டா துகள்கள் வரும், எண்பத்தி மூணுக்கும் மேலே இருக்கும், கட்டுப்படுத்த முடியாது இயற்கை கதிரியக்கத்தை. அப்படியே ஆப்போசிட்டு செயற்கை வந்து தூண்டப்பட்டது, அடிப்படை துகள்கள் மட்டும்தான் வரும், எண்பத்தி மூணுக்கும் கம்மியான அணு எண். இதை